அப்போ வந்து நான் ஐயாட்ட பிரார்த்தனை பண்ணேன், ஐயா நிஜமாலுமே உண்மையாக இருக்கீங்களா, நம்புகிறேன், இருந்தாலும் உறுதி பண்ணுறதுக்கு எப்படி இருக்கீங்களா, இந்த இடத்துல இருக்கீங்களா, இது என்கிட்ட சேனலில் நம்மக்கிட்ட பேட்டி கொடுத்தவங்களை வந்து ஐயா அங்கே தோன்றினார் இங்கே தோன்றினார் அது இதுன்னு ஏகப்பட்டதை சொல்கிறாங்க, உண்மையாலுமே இதெல்லாம் நிஜமாக நடந்ததா இல்லை கதைகளா? ஸோ நான் அதை நினச்சேன், இதுவும் ஒரு இயற்கையான நிகழ்வாக தான் இருக்கலாம், எப்படி ஐயான்னு சொல்ல முடியும், இந்த மலையில் நிறைய பட்டாம்பூச்சி சுற்றிட்டு தான் இருக்கும், நம்மக்கிட்ட வந்து உட்காந்துருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து வந்து என் கால் பாதத்தில் அப்படியே ஏறிடுச்சிங்க. அப்படியே ஏறி மேலே வருதுங்க. இறையனூர் இறைத்தெல்லும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி பார்க்க போகிறேங்க. kanakknpatti mahan ஐயாவை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இறைமை டிவியில் ஐயாவை பற்றி தொடர்ந்து காணொலிகள் நம்ம மேக் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது ஐயாவோட வழியில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி சின்ன அறிவிப்பு, நம்ம இறைமை டிவி அன்புகள்லாம் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து செயல்படுத்திட்டு வராங்க. இறைமை டிவி அப்படிங்கிற பேரில் இந்த வாட்ஸ்அப் குரூப்பு செயல்பட்டுட்டு வருங்க. அதோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. விருப்பம் இருக்கும் நபர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நம்ம சித்தர்கள் ஜீவசமாதி பற்றி நிறைய தகவல்களை அதை தொடர்ந்து தெரிவிச்சுட்டு வரோம் நண்பர்களே. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கணக்கம்பட்டி ஐயா பயணித்த பல இடங்களை நம்ம வந்து நம்ம காணொலிகளை வெளியிட்டிருக்குங்க. இதில் மிக முக்கியமானது idumbanmalai. இடும்பன் மலைனாவே அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், பக்தர்களோட அவ்வளோ அனுபவங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பேட்டியாக சொல்லியிருக்காங்க. இடும்பன் மலையில் ஐயா நிகழ்த்தின அனுபவங்களையும் இதில் நம்ம சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ஐயாவுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு, ஒரு அழகான நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வை பற்றி நான் பகிர்ந்துக்க போகிறேங்க. மேலும் சில அனுபவங்கள் அதில் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இடும்பன் மலையில் வந்து நம்ம அந்த அளவு ஐயா நிகழ்த்தின அனுபவங்கள் ஏகப்பட்டதுங்க. கணக்கம்பட்டி ஐயாவோட பரிபூரணமான ஒரு அருளை பெற்ற ஒரு திருவிடம் தாங்க idumbanmalai. சாதாரண எளிய பாமர மனிதரான காளிமுத்தன் அப்படிங்கிற எல்லாரும் அழைக்கப்படுகிற ஒரு மனிதர் kanakknpatti மகானா அவதாரம் எடுக்க செய்த ஒரு ஞானம் அடைய செய்த ஒரு திருவிடம் தாங்க idumbanmalai. idumbanmalai வந்து அந்த அளவு சிறப்பு மிக்கதுங்க. எல்லாத்துக்கும் பழனி மலையை தெரியும், இப்போ இடும்பன் மலைக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் பழனி மலைக்கு போகிற கூட்டம் இடும்பன் மலைக்கு போகிறதில்ல. ஆனால் idumbanmalai வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க, பழனி மலைக்கு எந்த அளவு ஒரு ஐதீகம் இருக்கோ அதே ஐதீகம் இடும்பன் மலைக்கு இருக்குங்க. எல்லாம் வல்ல பெருமான் பழனி ஆண்டவர் பழனி மலை முருகன் அவரே சொல்லியிருக்காருங்க, என்னை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட பக்தரான இடும்பனை தரிசனம் பண்ணிட்டு தான் இங்கே வரணும், என்னை தரிசனம் பண்ண வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவு சிறப்பு மிக்கதாங்க idumbanmalai. அந்த காலகட்டத்தில் வந்து இடும்பன் கோலம் போய் அங்கே குளிச்சுட்டு இடும்பன் மலைக்கு போய் இடும்பனை வணங்கிட்டு தான் பழனி முருகனை வணங்க போயிருக்காங்க. காலப்போக்கில் அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருச்சுங்க. இன்றளவும் வந்து சில பக்தர்கள் நிறைய பேர் வந்து இடும்பன் குளம் போய் குளிச்சுட்டு தான் நீராட்டிட்டு தான் பழனி மலை போயிட்டு இருக்காங்க. அந்த மலை வந்து இடும்பனுக்கு மட்டும் இல்லைங்க, கணக்கம்பட்டி ஐயாவுக்கும் மிக முக்கியமான ஒரு திருவிடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றளவும் பல வாழும் சித்துக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னாவே அந்த நடைபாதையில் பல வழிகளில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இடும்பன் மலையெல்லாம் பல வருடங்கள் வந்து மூட்டையை சுமந்துக்கிட்டு பக்தர்களோட கரும வினையை சுமந்துட்டு ஐயா நடந்து போயிருக்காருங்க. பல பேர் வந்து அந்த இடும்பன் மலையில் அப்போ போயிருக்காங்க ஐயா பார்க்குறதுக்கு. வந்தவங்கெல்லாம் இடும்பன் மலை பாறைகளில் படுக்க வச்சிருக்காரு, உட்கார வச்சிருக்காரு, சுட்டெரிக்கு வெயிலில் வந்து நடக்க வச்சிருக்காரு. அந்த அளவு வந்து பக்தர்களுக்கு வேலைகளை கொடுத்து கர்ம வினைகளை எடுத்திருக்காருங்க. இத்தகைய சிறப்புகள் மிக்க இடும்பன் மலையில் வந்து ஐயாவுக்கு ஒரு அழகான திருக்கோயில் அமைக்கப்பட்டதுங்க. கடந்த வாரம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டதுங்க. அதோட வருஷாபிஷேக விழா நடக்க போகுதுங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வர 5ஆம் தேதி வியாழக்கிழமை தான் நடக்குது. இடும்பன் மலை கோயிலில் வந்து இந்த நாள் முக்கியமான நாளாக பார்க்கப்படுதுங்க. ஐயா பக்தர்கள் எல்லாம் நிச்சயம் வருவாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள் பங்கேற்று ஐயாவோட முழு அருளையும் பெறலாம். இடும்பன் மலையில் ஐயாவுக்கு வந்து தத்ரூபமாக சிலை வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ஐயாவே நேரில் உட்காந்த மாதிரி அப்படி இருக்குங்க. வர 5ஆம் தேதி வியாழக்கிழமை, அதுக்கு முதல் நாள் வந்து புதன்கிழமையிலேருந்து விழா ஆரம்பிக்குதுங்க. அதனால் 2 நாளும் மிகச் சிறப்பான முறையில் நடத்துறதுக்கு அவங்க பக்தர்கள் திட்டமிட்டிருக்காங்க. அப்புறம் இடும்பன் மலை சிறப்புகள் பற்றி நிறைய பேசிட்டோம். நிறைய அனுபவங்கள் நடந்திருக்குங்க பக்தர்களுக்கு. வந்து அந்த இடத்துக்கு மிஸ்ட்டு போனாவே சில அனுபவங்கள் மாற்றத்தை தருது அப்படின்றாங்க. தமிழகம் எங்கு நான் பயணித்து வந்து ஐயா வழியில் வந்தவங்க நிறைய பேரை பேட்டி எடுத்து நான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய அனுபவங்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த இடும்பன் மலையில் அவ்வளோ அனுபவங்கள். ஐயா வந்து இன்றைக்கும் வந்து அருவமாக உருவமாக வந்து நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துட்ருக்காருங்க. அந்த அளவு பெரிய மிரக்கல்ஸ் நடக்கிற ஒரு புண்ணிய பூமி தான் இடும்பன் மலை. நீங்களோட ஐயாவோட முழுமையான அனுமதி பெறணும்னா இடும்பன் மலைக்கு நிச்சயம் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு போனால் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எல்லாமே ஃபோன்லேயே கேட்குறது, நண்பர்கள்ட்ட கேட்குறது இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிட்டு வாங்க, போய் தான் ஆகணும். இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நான் ஐயாவுக்கு, கணக்கம்பட்டி ஐயாவுக்கு வந்து 250 காணொலிக்கு மேலே நம்ம இறைமை டிவியில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க. நிறைய அனுபவங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த இது வரைக்கும் என்னோட அனுபவத்தை அவ்வளோ பேர் பேட்டி எடுத்திருக்கேன். பட் என்னோட அனுபவத்தில் இது வரைக்கும் ஷேர் பண்ணல. இந்த இடும்பன் மலை ரிலேட்டடாக, இந்த இடும்பன் மலை தொடர்பாக என்கிட்ட சில அனுபவங்கள் இருக்குது, அக அனுபவங்கள் இருக்குது. அதை சின்னதாக அதில் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்குங்க அந்த அனுபவம் நடந்து. அப்போ வந்து ஐயா வழியில் தான் நடந்தேன். பட் பெரிய எனக்கு நம்பிக்கை கிடையாது. கடவுள் நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த ஐயா வந்து பட்டாம்பூச்சியாக வராரு, வெட்டுக்கிளியாக வராரு, அதுவாக வராரு, இதுவாக வராருன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாயை அப்படின்னு தான் என்ன அளவு நினச்சிட்டு இருந்தாங்க. அது முழுமையாக நம்பலை. அது எப்போ நம்பினேன் அப்படின்னா ஐயா எனக்கு சில விஷயங்கள் உணர்த்தினாருங்க. அது ஐயா தான் அப்படின்ட்டு. ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து நான் அங்கே பயணமாயிருந்தேங்க, இடும்பன்மலைக்கு போயிருந்தேன். எப்போ போனாலுமே நான் ஒரு இரவு தங்கிட்டு தான் அங்கே வருவேன். இங்கே மட்டும் இல்லை, எந்த சித்த ஜீவசமாதி போனாலுமே போனோமா வீடியோ எடுத்தோமா இருக்க மாட்டேன். அங்கே முழுமையாக இருந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த அதிர்வுகள்லாம் தியானம் பண்ணிவிட்டு அப்படி தான் வருவேன். அதுமாதிரி இடும்பன்மலைக்கு போனாலுமே வந்து அந்த கோயில் நிர்வாகி சிடிசியாக இருக்காங்க, அவர்கிட்ட அனுமதி கேட்டு ஒரு இரவு தங்கிட்டு தான் அங்கே வருவேன். அதேமாதிரி ஒரு வருடத்துக்கு முன்னாடி நான் அங்கே போயிருந்தேன். ஒரு மாலை நேரம் போயிருந்தேங்க. ஒரு இரவு முழுக்க தங்கியிருந்தேன். அப்போ ஒரு மன சஞ்சலத்தோடு தான் போயிருந்தேன், நிறைய குழப்பங்களோடு போயிருந்தேங்க. போய் இரவு தூங்க முயற்சி பண்ண தூக்கமே வரல. நானும் அங்கே படுத்து இங்கே படுத்து அப்படியே உட்காந்து எந்திரிச்சேன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்குவீங்க. இப்போ வந்து விடிஞ்சிருச்சிங்க. விடிஞ்ச பிறகு என்ன பண்ணலான்னா சரி மலையை நோக்கி போவோம் அப்படின்னு அப்படியே பின்பக்கம் வந்து மலை ஏறினேங்க. ஏறி ஐயா அந்த பக்தர்கள்லாம் உட்கார வச்சு அந்த பாறையில் அப்படியே தன்னந்தனியாக உட்காந்துருந்தேன். நான் மட்டும் அந்த பாறையில் உட்காந்துருந்தேங்க. சுற்றி முற்றும் யாரும் இல்லை. ஒரு மையான அமைதிம்பாங்கல்ல, பேர் அமைதியாக இருந்துங்க.
ஆனால் மனதில் வந்து அவ்வளோ ஒரு குழப்பங்கள் தான் அந்த நிலையில் இருந்தது, அப்போ இருக்க சூழலில் இருந்ததுங்க. அப்போ வந்து நான் ஐயாட்ட பிரார்த்தனை பண்ணேன், ஐயா நிஜமாலுமே உண்மையாக இருக்கீங்களா, நம்புகிறேன், இருந்தாலும் உறுதி பண்ணுறதுக்கு எப்படி இருக்கீங்களா, இந்த இடத்துல இருக்கீங்களா, இது என்கிட்ட சேனலில் நம்மக்கிட்ட பேட்டி கொடுத்தவங்களை வந்து ஐயா அங்கே தோன்றினார் இங்கே தோன்றினார் அது இதுன்னு ஏகப்பட்டதை சொல்கிறாங்க, உண்மையாலுமே இதெல்லாம் நிஜமாக நடந்ததா இல்லை கதைகளா, இது நீங்கள் உண்மையாலுமே இருந்தீங்கன்னா எனக்கு ஏதோ ரூபத்தில் நீங்கள் காட்சி கொடுங்க அப்படின்னு மனப்பூர்வமாக வேண்டிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன் கொஞ்ச நேரம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி வந்ததுங்க. பட்டாம்பூச்சி வந்து பக்கத்துலேயே உட்காந்துது. உட்கார்ந்த போது என்னையே பார்த்துட்டு இருந்தது. ஸோ நான் அதை நினச்சேன், இதுவும் ஒரு இயற்கையான நிகழ்வாக தான் இருக்கலாம், எப்படி ஐயான்னு சொல்ல முடியும், இந்த மலையில் நிறைய பட்டாம்பூச்சி சுற்றிட்டு தான் இருக்கும், நம்மக்கிட்ட வந்து உட்காந்துருக்கு, இதனால் இது ஐயா தான் நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊர்ந்து வந்து என் கால் பாதத்தில் அப்படியே ஏறிடுச்சிங்க. அப்படியே ஏறி மேலே வருதுங்க. வந்து அப்படியே இங்கேயும் இங்கேயும் மாறி மாறி உட்காந்துட்டே இருக்குது. ஸோ ஐயா தான் அப்படியே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அது பெரிய அனுபவம் தாங்க. அது வீடியோவும் அப்போ எடுத்து வச்சா இது வரைக்கும் வெளியே இல்லை. ஸோ நீங்களே பாருங்களேன். அதனால் ஐயா வந்து மனப்பூர்வமாக வேணும்னா ஏதோ ரூபத்தில் வந்துட்டு தாங்க இருக்கார். அந்த இடும்பன்மலை அனுபவம் வந்து எனக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்துங்க வாழ்க்கையில். அதுலேருந்து நான் எப்போ போனாலுமே பழனி போனாவே கணக்கம்பட்டி எல்லா இடத்துக்கும் போனாலும் இடும்பன்மலைக்கு மஸ்ட்டு போயிட்டு வந்துடுவேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தால் தான் மனம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் அன்பர்களே, வாய்ப்பு இருந்தால் இடும்பன்மலை போங்க. இடும்பன்மலை போய் இடும்பன்மலையில் இருக்க ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள் ஏதாவது இருந்துகிட்டு தான் இருக்குது. நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஐயா எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கையில் நம்ம இந்த காணொலி முடிக்கிற நண்பர்களே. இடும்பன்மலையை முழுமையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் நிச்சயம் நேரில் தாங்க போகணும். நம்ம இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பதிவுகளாக எல்லாத்தையும் நம்ம வெளியிட்டிருக்கோம். முடிஞ்சால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேங்க, நீங்கள் போய் பாருங்கள். இந்த விழாவுக்கும் அவசியம் கலந்துக்கிட்டு இடும்பன்மலையும் பார்த்துட்டு வாங்க. ஐயாவோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா எல்லா இடத்துலையுமே இருக்காருங்க. இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த இடத்துல இருக்காரு, கேட்டுக்கிட்டு இருக்க உங்கள் இடத்துல இருக்காருங்க. ஐயா பரபரப்புமாக எல்லா இடத்துலையும் இருக்காரு. இடும்பன்மலை போனீங்கன்னா உங்களோட அவர் கனெக்ட் ஆவார், அதுக்கான வழி அங்கே கிடைக்குங்க. நிச்சயமாக இடும்பன்மலைக்கு போய் ஐயாவை தரிசனம் பண்ணுங்க நண்பர்களே. நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கையோட இந்த காணொலி முடிக்கிறேன். காணொலி பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறை உணர்வும் இறை தரலும் கொண்ட நான் உங்கள் maruthai vijayakumar. நன்றி.